Welcome to Madras IAS Academy. Tamil இலக்கணம் செக்ஷனில் இன்னைக்கு டே 5க்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா எச்சம். ஸோ அதை பற்றின செக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு எச்சம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனியுங்கள். படித்தான் என்னும் வினை சொல்லில் பொருள் என்ன இருக்கு அப்படின்னா முற்று பெற்றிருக்கிறது. அதனால இதோட பேர் என்ன அப்படின்னா வினை முற்று. ஸோ நம்ம பார்க்காம ஒரு விஷயத்த சொல்ல தெரியணும். அது என்ன அப்படின்னா படித்தான் அப்படின்னா அந்த சொல் என்ன ஆயிடுச்சுன்னா பாஸ்ட் டென்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பாஸ்ட் டென்ஸ்ல ஒரு இலக்கணம் இருக்கு அப்படின்னா அதோட பேர் என்னன்னா வினை முற்று. அது முடிஞ்சிருச்சு அந்த வினை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் படித்த அப்படின்னு இருக்கு. ஸோ எந்த ஒரு சொல்லுமே நம்ம முடிக்கும் போது ஆன முடிஞ்சது அப்படின்னா இதோட பேரு பெயரெச்சம். ஸோ பெயரெச்சம். அப்போ படித்த அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா பெயரெச்சத்தை மீன் பண்ணுது. நெக்ஸ்ட் படித்து, எந்த ஒரு சொல்லுமே ஊல முடிஞ்சது அப்படின்னா இதோட பேரு வினையெச்சம். ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா படித்தான் இருக்கு, ஒரு சொல் ஃபுல்லாவே முழுமையடைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு சொல் ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட பேரு வினை முற்று. அடுத்து படித்த அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு சொல்லை நம்ம சொல்லி முடிக்கும் போது அது ஆல முடியுது அப்படின்னா அதோட பேரு பெயரெச்சம். நெக்ஸ்ட் படித்து அப்படின்னு இருக்கு. அப்போ அது சொல்ல முடியும் போது ஊல முடிஞ்சிருக்கு. அப்படி ஒரு சொல் ஊல முடிஞ்சுது அப்படின்னா அதோட பேரு வினையெச்சம். ஸோ கீழே பார்க்கலாம். படித்த, படித்த ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்லுக்கு தான் என்ன பெயர் அப்படின்னா எச்சம். அப்ப எச்சம் அப்படிங்கிறது என்னது? ஒரு சொல் முழுமை பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல், அதோட பேருக்கு தான் என்னன்னா எச்சம் அப்படிங்கிறது பெயர். இந்த எச்சம் பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லி எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். ஸோ இப்ப பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் படித்த மாணவன், படித்த பள்ளி, இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நமக்கு இந்த இடத்துல இது ஆள முடியுதா அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்க போறோம். அப்படி முடிஞ்சிச்சுன்னா அதோட பேரு பெயரெச்சம். ஸோ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? எச்சம் அப்படிங்கிறது ஒரு சொல் முழுமை பெறாம எஞ்சி நிற்கும் சொற்களை தான் நம்ம எச்சம்னு சொல்றோம். அந்த எச்சம் 2 வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். பெயரெச்சத்தோட சொல் ஆல முடியும், வினையெச்சத்தோட சொல் ஊல முடியும். இப்போ இந்த பெயரெச்சம் 2 வகைப்படும். அது என்னன்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். ஸோ இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். ஸோ இது எத்தனை காலத்தில் வரும்னா 3 காலத்திலும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாடிய பாடல், இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல் அப்படின்னா இதோட பேரு நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் அப்படின்னா எதிர்கால பெயரெச்சம். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம இனிமே பண்ண போறோம் அப்படின்னா அது எதிர்காலம்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதோட பேரை இறந்த காலம்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதோட பேரு நிகழ்காலம் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இந்த பெயரெச்சம் 3 காலங்களிலும் நமக்கு வந்து வரும். அப்போ பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறது நிகழ்கால பெயரெச்சம், பாடிய பாடல் அப்படிங்கிறது இறந்த கால பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் 2 வகைப்படும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்னு குறிப்பு பெயரெச்சம். ஸோ ஃபர்ஸ்ட் தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிறத என்னன்னு பார்க்க போறோம். எழுதிய கடிதம். ஸோ எக்ஸாம்ல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இதே எக்ஸாம்பிள கொடுத்தா நமக்கு கொஸ்டின் பேப்பர்லேயே இருக்கும். ஸோ கொடுத்துருக்க புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் தான் நமக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எழுதிய கடிதம். ஸோ இந்த இடத்துல முடியும் போது நமக்கு எப்படி முடியுது? ஆல முடியுது. அப்போ இது கண்டிப்பா என்னவா தான் இருக்கும்? பெயரெச்சமா தான் இருக்கும். ஸோ எழுதிய கடிதம். இத்தொடரில் எழுதிய என்னும் சொல் எழுதுதல் அப்படிங்கிற செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. ஸோ எழுதிய கடிதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு கடிதத்தை எழுதினேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இது எதை மீன் பண்ணுது? இறந்த காலத்தை மீன் பண்ணுது. இந்த மாதிரி 3 காலங்களில் ஏதாவது ஒரு காலத்தை தெரிகிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதோட பேரு தெரிநிலை பெயரெச்சம். ஸோ 3 காலங்கள்ல ஏதாவது ஒரு காலம் தெரிகிற மாதிரி நமக்கு ஒரு எச்சம் வருது அப்படின்னா அதோட பேரு தெரிநிலை பெயரெச்சம். நெக்ஸ்ட் குறிப்பு, சிறிய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க சிறிய கடிதம் பாத்தீங்கன்னா இது ஒரு பெயரெச்சம்னு நமக்கு தெரியுது. ஆனா இது தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த சிறிய கடிதம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இத்தொடரில் சிறிய என்னும் சொல்லின் செயலையோ காலத்தையோ நம்மளால அறிய முடியவில்லை. எதை மட்டும்தான் இது வந்து மீன் பண்ணுது அப்படின்னா அதோட பண்பு. அதோட பண்பு என்ன? அது சின்னதா இருக்கு, பெருசா இருக்கு, குட்டியா இருக்கு அப்படிங்கறத அவங்க மீன் பண்றதா அதோட பண்புன்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி எந்த காலத்தையும் மீன் பண்ணாம பண்பு மட்டுமே வந்து முதன்மைப்படுத்தி வரும் எச்சத்தை குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். ஸோ மொத்தமா பெயரெச்சம் அப்படிங்கிறது பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இது எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 காலத்திலும் வரும். பாடிய பாடல்ங்கிறது இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறது நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்கால பெயரெச்சம். ஸோ இந்த பெயரெச்சம் 2 வகைப்படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு நிலை பெயரெச்சம். 3 காலங்கள்ல ஏதாவது ஒரு காலம் நமக்கு வெளிப்படையாக அமையுமானால் அதோட பேரு தெரிநிலை பெயரெச்சம். 3 காலங்கள்ல எந்த ஒரு காலமும் நமக்கு வெளிப்படையா அமையவில்லை அப்படின்னா அதோட பேரு குறிப்பு பெயரெச்சம். அப்ப குறிப்பு பெயரெச்சத்துல நமக்கு எது மட்டும்தான் வரும் அப்படின்னா பண்பு மட்டும்தான் வரும். ஸோ நெக்ஸ்ட் இப்ப நம்ம பார்த்தது பெயரெச்சம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வினையெச்சம். ஸோ படித்து, ஸோ நமக்கு ஒரு சொல் ஊல முடிஞ்சிச்சுன்னா அதோட பேர் என்ன? வினை எச்சம்னு சொல்லியிருக்கோம். ஸோ படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தாள், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களை கொண்டு முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், படித்து முடித்தான், படித்து வியந்தான். நமக்கு தேவை இது வினையெச்சமா பெயரெச்சமான்றதான். ஸோ பார்த்தோன்னே அதை நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? அது ஒரு வினையெச்சம் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வினையெச்சம் வினையை கொண்டு முடியும் எச்சத்துக்கு என்ன பேரு? வினையெச்சம். பெயரை கொண்டு முடிந்தால் அதோட பேர் என்ன? பெயரெச்சம். சோ வினையை கொண்டு முடிந்தால் அதோட பேரு வினை எச்சம். நெக்ஸ்ட், இந்த வினையெச்சம் தெரிநிலை குறிப்புன்னு சொல்லி இரண்டு வகைப்படும். ஸோ இந்த தெரிநிலை தான் பார்க்க போறோம். எழுதி வந்தான். எப்பவுமே வினையெச்சம் ரெண்டு கேட்டகரியில முடியும். ஒன்னு ஊ, இன்னொன்னு ஈ. எழுதி வந்தான். சோ இத்தொடரில் எழுதி என்னும் சொல் எழுதுதல் என்னும் இறந்த காலத்தை குறிக்கிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். ஸோ நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், தெரிநிலை அப்படிங்கிறது மூன்று காலங்களை ஏதாவது ஒரு காலம் நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிப்படையா அமையணும். ஸோ வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரி ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று ஒரு சொல் ஊல முடியணும், இன்னொன்று ஈல முடியணும். ஸோ இங்க எழுதி வந்தான். அப்போ அந்த எழுதி அப்படிங்கிற சொல் எதை முடிச்சிருக்கு? பாஸ்ட் டென்ஸ்ல முடிச்சிருக்கு. அப்ப நம்மளோட ஏதாவது ஒரு காலத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அப்போ அதோட பேரு தெரிநிலை வினையெச்சம். நெக்ஸ்ட் குறிப்பு வினையெச்சம். இந்த குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். மெல்ல வந்தான், மெல்ல. ஸோ இந்த வந்தான் அப்படிங்கிறது வினை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஒரு செயல் பண்றோம்னாலே அதோட பேரு வினை. இத்தொடரில் மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை. ஆனா எதை வெளிப்படையாக காட்டுது? அவன் பொறுமையா நடந்து வந்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. சோ காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் பேரு குறிப்பு வினையெச்சம் என்று பெயர். சோ அப்ப தெரிநிலை அப்படிங்கிறது மூன்று காலங்களையும் காட்டணும். குறிப்பு அப்படிங்கிறது பண்பை மட்டும்தான் காட்டணும். ஸோ அப்போ பேரெச்சத்துல பண்பு மட்டும் இருந்துச்சுன்னா அதோட பேரு குறிப்பு பெயரெச்சம். அதே மாதிரி வினையெச்சத்துல பண்பு மட்டும் இருந்துச்சுன்னா அதோட பேரு குறிப்பு வினையெச்சம். ஸோ நெக்ஸ்ட் முற்றெச்சம்னு சொல்லுவோம். ஸோ கொஸ்டின் பேப்பர்ல இதெல்லாம் ரிப்பீட்டடாக நமக்கு வந்து கேட்பாங்க. இந்த முற்றெச்சத்துக்கு என்ன பேரு அப்படின்னா வள்ளி படித்தனள். ஸோ இத்தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினை பொருளை தருகிறது. ஸோ ஒரு பையன் இருந்தா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா படித்தான். ஒரு பொண்ணு இருந்தோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? படித்தாள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த முற்றெச்சம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா படித்தனள் அப்படின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இத்தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதோட பேரு முற்றெச்சம். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முற்றெச்சம்னா என்னன்னு கேட்பாங்க.
ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதோட பேரு முற்றெச்சம். அதுக்கு எக்ஸாம்பிள் வள்ளி படித்தனள். நமக்கு இந்த மாதிரி தான் இந்த சென்டென்ஸ் முடியணும். ஸோ இதுதான் முற்றெச்சம். ஸோ இது கீழே இதோட எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நம்ம பார்க்கலாம். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா எச்சம் அப்படின்னு சொல்றோம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் அப்படின்னா பார்த்த, ஏன்னா நமக்கு இது எதுல முடிஞ்சிருக்கு? ஆல முடிஞ்சிருக்கு. ஊல முடிஞ்சா வினையெச்சம், ஈல முடிஞ்சாலும் வினையெச்சம், ஊல முடிஞ்சாலும் வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம் எதை மட்டுமே வெளிப்படையாக காட்டாது அப்படின்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அப்ப எதை தான் நமக்கு வெளிப்படையா காட்டும் அப்படின்னா பண்பு வெளிப்படையா காட்டும். நெக்ஸ்ட் நடந்து எதுல முடிஞ்சிருக்கு? ஊல முடிஞ்சிருக்கு, அப்போ வினையெச்சம். பேசிய ஆல முடிஞ்சிருக்கு, அப்போ பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான், இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம்? முற்றெச்சம். பெரிய அப்படிங்கிறது எதை குறிக்கல? காலத்தை குறிக்கல. இந்த மாதிரி காலத்தை குறிக்கல அப்படின்னா அதோட பேரு குறிப்பு பெயரெச்சம். எதனால குறிப்பு பெயரெச்சம்? பெரிய அப்படிங்கிறது எதுல முடிஞ்சிருக்கு? ஆல முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் எச்சம். ஸோ இதுதான் இம்பார்ட்டண்டான டாபிக். இதுல கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இது மாதிரி மட்டும்தான் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ இதோட பிடிஎஃப் நம்மளோட டெலிகிராம் சேனல்ல இருக்கும். ஸோ கிளாஸ் பாருங்க. Thank you.